பாகிஸ்தான் ஒரு தனி நாடு சவுதி அரேபியா ஒரு தனி நாடு என்று இருந்தாலும் இனி பாதுகாப்பு என்று வந்துவிட்டால் நாங்கள் இருவரும் ஒரு நாடு தான் பாகிஸ்தானுன்னா சவுதி வந்து நிற்கும் சவுதின்னா பாகிஸ்தான் வந்து நிற்கும் என்பதுதான் இந்த ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையாக அமைந்திருக்கிறது சவுதி அரேபியாவிடத்தில் அணு ஆயுதங்கள் இல்லை சவுதி அரேபியாவிடத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் இல்லை இப்படியான ஒரு சூழல்ல ஒரு பரந்துபட்ட யுத்தம் ஏற்பட்டால் நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்வீர்கள் உங்களுக்கு அணு ஆயுதம் இல்லாத ஒரு குறை இருக்குதுன்னு கேட்கும் போது அதற்கு அவர் சொன்ன பதில் என்னன்னு சொன்னா இப்ப நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தை பார்த்தா தலைவன் சம்பவம் பண்ணிட்டான்ங்கிறத வெளிப்படையாகவே இந்த உலகத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தபூர்வமான உண்மையாக இருக்கிறது அது என்னன்னா அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அது என்ன சம்பவம் என்பதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் அந்த சம்பவத்தை பார்க்கறதுக்கு முன்பதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பேப் உட்வர்ட் என்கிற அமெரிக்காவினுடைய பத்திரிகையாளர் சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசராக இருக்கக்கூடிய எம்பிஎஸ் முகமது பின் சல்மானை சந்தித்து ஒரு பேட்டி எடுத்திருந்தாரு பின்னாட்கள்ல அந்த பேட்டிய திவார் என்கிற பெயர்ல ஒரு புக்காகவும் அவர் வெளியிட்டிருந்தார் அந்த புக்கில் அவர் தெரிவித்த ஒரு கருத்தை நாம் பார்த்து விட்டால் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தினுடைய யதார்த்தம் என்ன என்பது நமக்கு தெரியும் அது என்ன பேட்டி அதுல என்ன முக்கியமாக சொல்லி இருந்தாருன்னா பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் இடத்துல பாப் உல்வர்ட் கேட்ட ஒரு கேள்விதான் சவுதி அரேபியாவிடத்தில் அணு ஆயுதங்கள் இல்லை சவுதி அரேபியாவிடத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் இல்லை இப்படியான ஒரு சூழல்ல ஒரு பரந்துபட்ட யுத்தம் ஏற்பட்டால் நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்வீர்கள் உங்களுக்கு அணு ஆயுதம் இல்லாத ஒரு குறை இருக்குது என்று கேட்கும் போது அதற்கு அவர் சொன்ன பதில் என்னன்னு சொன்னா நாங்கள் யுரேனியத்தை செறிவூட்டுகிறோம் யுரேனியத்தை செறிவூட்டி எங்கள் நாட்டினுடைய உள்நாட்டு தேவைகளுக்கு பயன்படுத்த நினைக்கிறோம் வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்ய நினைக்கிறோம் நாங்கள் அணு ஆயுதத்தை தயாரிக்க நினைக்கவில்லை ஆனால் எங்களுக்கு அணு ஆயுதம் தேவைப்பட்டால் பாகிஸ்தானிடமிருந்து நாங்கள் அணு ஆயுதத்தை வாங்கிக் கொள்வோம் என்று சொல்லியிருந்தார் முகமது பின் சல்மான் சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசர் இப்போ நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தை பார்த்தா தலைவன் சம்பவம் பண்ணிட்டான்ங்கிறத வெளிப்படையாகவே இந்த உலகத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தபூர்வமான உண்மையாக இருக்கிறது அது என்னன்னா புதன்கிழமை ஒரு முக்கியமான அரச முறை பயணமாக பாகிஸ்தானுடைய பிரதமர் சவுதி அரேபியாவுக்கு போயிருந்தார் அந்த பயணத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தான் நீங்கள் இதில் பார்க்குறீங்க பாகிஸ்தானுடைய பிரதமரும் ஷபாஸ் ஷரீவும் அதே போன்று பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானும் ஒரு ஒப்பந்தத்துல ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்துட்டு கட்டி அணைத்துக் கொள்ளக்கூடிய காட்சி தான் இது இதை தாண்டிய நிறைய புகைப்படங்கள் தற்போது வைரலாகி கொண்டிருக்கிறது இரண்டு தரப்பாறு பேச்சுவார்த்தை நடத்தியது இந்த பேச்சுவார்த்தைகள் பன்னெடுங்காலமாக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக சொல்லப்பட்டாலும் இப்படி ஒரு ஒப்பந்தம் தேவையா என்பதை சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் பலவிடுத்தம் யோசிச்சு கொண்டே இருந்தாங்க

பாகிஸ்தான் மேல யாராவது தாக்குதல் நடத்தினால் சவுதி மேலேயே தாக்குதல் நடத்தியதாக கருதி பாகிஸ்தானோடு இணைந்து சவுதி அரேபியாவும் தாக்குதல் நடத்தக்கூடிய எதிரி நாட்டின் மீது பதிலடி தாக்குதல்களை வழங்கும் அதே நேரம் சவுதி அரேபியாவை இலக்கு வைத்து யாராவது தாக்குதல் நடத்தினால் அவர்களோடு பாகிஸ்தானும் இணைந்து கொண்டு சண்டையிட வந்துவிடும் அதாவது பாகிஸ்தான் ஒரு தனி நாடு சவுதி அரேபியா ஒரு தனி நாடு என்று இருந்தாலும் இனி பாதுகாப்பு என்று வந்துவிட்டால் நாங்கள் இருவரும் ஒரு நாடு தான் சவுதி வந்து நிற்கும் சவுதின்னா பாகிஸ்தான் வந்து நிற்கும் என்பதுதான் இந்த ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையாக அமைந்திருக்கிறது இந்த ஒப்பந்தத்தை யாருமே தான் இந்த இடத்துல ஒரு ஷாக் என்னன்னா பேசுவாங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க ஒப்பந்தம் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் திடுது பின்னு இந்த ஒப்பந்தம் நடைபெற்று முடிந்து விட்டது அதற்கான காரணம் என்னன்னு சொன்னா இஸ்ரேல் திடீரென கத்தர் மீது நடத்திய தாக்குதலை எந்த அரபு நாடுகளுமே எதிர்பார்க்கலை ஏன்னா காசாவுல அடிப்பான் லெபனான்ல அடிப்பான் சிரியாவுல அடிப்பான் ஏன் டியூனிஷியாவுக்கு கூட அடிப்பான் அது மாற்று கருத்து ஆனால் ஆனா அரபு கண்ட்ரியில் யாருக்குமே அடிக்க மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க குறிப்பாக இந்த மிடில் இருக்கிறாங்களா இல்லையா இந்த பகுதியில் கை வைக்க மாட்டாங்கன்னு நினைச்சிருந்தாங்க இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டதுலேருந்து இந்த இந்த ஈஸ்ட் வலயத்துக்குள்ள அவங்க தாக்குதல் நடத்தியது எமன் மேல மட்டும்தான் வேற எந்த நாடுகள் மேலேயும் அவங்க கை வைக்கல ஆனா திடீரென்று என்ன பண்ணாங்கன்னா கத்தர் மேலே தாக்குதல் நடத்திட்டாங்க கத்தர் மேலேயே தாக்குதல் நடத்திட்டாங்கன்னா நம்ம மேல நடத்த மாட்டாங்களா என்கிற ஒரு கேள்விதான் இப்பொழுது எல்லா நாடுகளுக்கும் ஒரு பயமாக தொற்றி இருக்கிறது ஏன்னா அமெரிக்காவினுடைய ரொம்ப நெருங்கிய நண்பனாக இஸ்ரேல மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் நம்ம என்கிற ஒரு நிலை எடுத்ததோடு தான் கத்தரும் இப்ப நிறைய மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க உடனே ஜோர்டானுக்கு கத்தருடைய அதிபர் போனார் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாரு அதே மாதிரி தான் தற்போது முகமது பின் சல்மான் உடனடியாக பாகிஸ்தானோடு இந்த ஒப்பந்தத்தை கையெழுத்து பண்ணி முடிச்சிட்டாரு முடிச்சது மட்டும் இல்லாமல் சவுதியினுடைய அதிகாரிகள் உடனே ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறாங்க இந்த ஒப்பந்தத்துக்கும் நாங்க இந்தியாவோட முரண்டு பிடிச்சிக்கிறோம் என்று சொல்லி புரிஞ்சு கொள்ள வேண்டிய தேவை கிடையாதுன்ட்டு இந்தியாவோட எங்களுக்கு எந்த சண்டையும் கிடையாது இந்தியாவோடு நாங்கள் ரொம்ப நெருங்கின நண்பர்களாகத்தான் இருக்கிறோம் ஆனால் எங்களுடைய பாதுகாப்பை கருதி இந்த ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் ஆனா யதார்த்தமான கல நிலவரம் என்னென்னு கேட்டால் இனிமே இந்தியா பாகிஸ்தானை தாக்கினால் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானோடு இணைந்து இந்தியா மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதுதான் இந்த ஒப்பந்தம் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கிறது ஆனா சவுதி அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா நீங்க கோவிச்சுக்கிறாதி உங்களுக்காக நான் உங்களை உங்களை எதிர்க்கணும்னு நாங்க இந்த ஒப்பந்தம் எல்லாம் போடல எங்க பாதுகாப்புக்கு போட்டிருக்கிறோம்கிறாங்க யதார்த்தமான ஒரு பகுதியும் அப்படி இருக்கிறது சவுதி அரேபியா தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு அணு ஆயுதம் தேவை அணு ஆயுதம் தயாரிக்க போறோம்னு கிளம்பிட்டாங்கன்னு சொன்னா ஈரானுக்கு வந்த நிலம் அவங்களுக்கு வந்துரும்னு தெரியும் எனவே காதுங்காதும் வச்ச மாதிரி என்ன பண்றாங்கன்னா நான் இனி தயாரிக்க தேவையில்லை தேவைன்னா பாகிஸ்தான்ல இருந்து நான் வாங்கிக்கிறவேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேப் கொடுத்த பேட்டியில் சொன்ன மாதிரியே எம்பிஎஸ் சம்பவத்தை பண்ணி என்கிறது தெளிவாக தெரிகிறது எனவே இனி சவுதி அரேபியா அணு ஆயுதம் இல்லாத நாடாக இருந்தாலும் அணு ஆயுதத்தை பயன்படுத்த முடியுமான நாடாகத்தான் இருக்கப் போகிறது என்பது இந்த ஒப்பந்தத்தில் வெளிப்படையாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விவகாரம் இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் இஸ்ரேலை அங்கீகரிக்காத ஒரு நாடு இஸ்ரேலோடு ராஜ்ய தொடர்புகளை வைக்காத ஒரு நாடு இஸ்ரேலோடு பிசினஸ் பண்ணாத ஒரு நாடு எந்த விதமான தொடர்புகளையும் வைக்காத ஒரு நாடாகத்தான் பாகிஸ்தான் இருக்கிறது இந்தியாவோடு அவங்களுக்கு

ஆனால் பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டோம்னா பாகிஸ்தான் வெளிப்படையாகவோ ரங்கமாகவோ இஸ்ரேலோட எந்த தொடர்புகளையும் வைத்த ஒரு நாடு கிடையாது வெளிப்படையாகவே எதிர்க்கக்கூடிய ஒரு நாடு இந்த கத்தார் மீதான தாக்குதலின் போது கூட பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் சொன்ன செய்தி என்னன்னு சொன்னால் எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குதுப்பா நம்ம அத்தனை பேர் ஒன்று சேருவோம் நெட்டோ மாதிரி ஒண்ணு உண்டாக்குவோம் தேவைப்பட்டால் எங்க அணு ஆயுதத்தை கூட அத்தனை பேரும் பயன்படுத்துகிற விதமாக நம்ம பண்ணிக்கிறலாம் என்று சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லியிருந்தாரு அதை உடனடியாக எம்பிஎஸ் முந்திக்கிட்டு அத்தனை பேரும் பயன்படுத்துகிற இருக்கட்டும்பா முதல் நம்ம பயன்படுத்திக்கிறோம்னு சொல்லி அவர்கள் ஒரு எக்ரிமெண்ட்டை பண்ணியிருக்கிறாங்க இந்த அக்ரிமெண்ட் எல்லா அரபு நாடுகளும் ஒன்றோடு ஒன்று கூடி ஒரு நேட்டோ மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள வந்துருவாய்ங்கன்னு சொன்னா யாரும் கை வைக்க பயப்படுவாய்ங்கன்னா ஒருத்தனுக்கு கடிச்சோம்னா இன்னொருத்தன் வந்துடுவான் இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு துணையாக சவுதி போகும் என்பதை விட சவுதிக்கு துணையாக பாகிஸ்தான் வரும் என்பது தான் சவுதிக்கான பாதுகாப்பு என்பதை அத்தனை பேரும் புரிஞ்சிக்கணும் காரணம் என்னன்னா சவுதி அரேபியாவிடத்தில் ஆயுதம் கிடையாது பாகிஸ்தானிடத்தில் அணு ஆயுதம் இருக்கிறது எனவே தான் சவுதி அரேபியா மிக தெளிவாக பாகிஸ்தானிடம் இருந்து இந்த ஒப்பந்தத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இதை தாண்டி பாகிஸ்தான் சவுதி உறவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளில் இருந்து இதுவரைக்கும் சவுதி அரேபியாவினுடைய எட்டாயிரத்தி இருபதுக்கு மேற்பட்ட ஜென்ரல் மேஜர் ஜென்ரல் அதை தாண்டிய பதவிகளில் இருக்கக்கூடிய இராணுவ உயர் அதிகாரிகளுக்கு பயிற்சிகளை வழங்கியிருப்பது பாகிஸ்தான் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பேருண்மையாக இருக்கிறது பாகிஸ்தான் தொடர்ந்து சவுதி அரேபியாவுக்கு தேவையான இராணுவ பயிற்சிகளை வழங்கி கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது இந்த அக்ரிமெண்ட் கையெழுத்தாகி இருக்கிறது இதனுடைய ஒரு விரிவான பகுதி இருக்கிறது அதை தனி வீடியோவாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஏன்னா அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகிறது என்பதை இதே நேரத்தில் இந்த வீடியோவில் நம்ம புரிஞ்சுக்கிட்ட ஒரு விவகாரம் தான் இப்படி ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது மிகப்பெரிய தலையிடியாக கண்டிப்பாக இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்குத்தான் இருக்கும் என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய நிலையில் சவுதி அரேபியா மேலே இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ கை வைத்தால் கூட அந்த நேரத்தில் சவுதி அரேபியாவுக்கு துணையாக பாகிஸ்தான் போய் நிற்க வேண்டும் என்பது இந்த ஒப்பந்தத்தில் உள்ளடக்கம் இன்னும் சொல்லப்போனா பாகிஸ்தான்கிட்ட இருக்கக்கூடிய வகையான விமானங்கள் இருக்கிறது இந்த விமானங்களை பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது என்கிற ஒப்பந்தத்தில் தான் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு விற்பனை செய்திருக்கிறார்கள் இந்தியாவுக்கு எதிராகத்தான் பாகிஸ்தான் பயன்படுத்தக்கூடாதே தவிர சவுதி அரேபியாவுக்கு ஆதரவாக வேறு ஒரு நாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது என்கிற விதியெல்லாம் அந்த அந்த ஒப்பந்தத்தில் இல்லை என்பதும் சவுதி அரேபியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளஸ் பாயிண்டாக இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை இந்த அக்ரிமெண்ட் ஒரு அதிர்ச்சி உண்டாக்கி இருக்கிறது என்பது மட்டும் யதார்த்தமான பேருண்மையாக இருக்கிறது பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் போமாக வாஹர் தவானா அனில் அஹமதுல்லாஹி ரபில் ஆலமி